சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியனும் சுக்கிரனும் நீச்சமாக்கக்கூடிய இந்த பீரியடை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறது? ரெண்டு கிரகம் நீச்சம் சார். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். இன்றைக்குமே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவன் நீச்சானா என்ன, எவன் உச்சமானா எனக்கு என்ன, நான் தனிக்காட்டு ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். உங்களுடைய அழகே எப்படி பெண்களுக்கெல்லாம் கற்பு அழகோ அந்த மாதிரி சிம்ம ஆண்களுக்கெல்லாம் இந்த வெற்றி ஒரு அழகு. அதெல்லாம் ஒட்டாது, சும்மா சொல்லிக்கலாம் உடஞ்ச கண்ணாடி ஒட்டும், அது வந்து நாங்கள் திரும்ப ஒன்றா சேர்ந்துட்டோம், அதெல்லாம் கிடையாது. உடஞ்சா ஒன்ஸ் உடஞ்சது உடஞ்சது தான், அது அப்புறம் திரும்ப சேர்றதெல்லாம் மனித உறவுகள் அப்படிதான், திரும்ப சேர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சூரிய பகவான் நீச்சமாகும் போது உறவுகளிடையே பேசும்போது ஜாக்கிரதையா பேசுங்க. நீங்க ஆளுமை செலுத்துறீங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட காட்டிக்காதீங்க. அதெல்லாம் தான் பிரச்சனை ஏற்படும். அடுத்து சுக்கிர பகவான் நீச்சம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியனும் சுக்கிரனும் நீச்சமாக்கக்கூடிய இந்த பீரியடை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறது? ரெண்டு கிரகம் நீச்சம் சார். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். இன்றைக்குமே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவன் நீச்சானா என்ன, எவன் உச்சமானா எனக்கு என்ன, நான் தனிக்காட்டு ராஜா, நான் என்னை பத்தி நான் யாரை பத்தியும் கவலைப்படாத ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் தான் நீங்க. பொதுவாகவே சிம்ம லக்னத்துக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள் எல்லாம் ஒரு தனிக்காட்டு ராஜாவாகத்தான் வாழ்வார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் யாருக்கும் டிபெண்டடாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. இது அவர்களுடைய குணமே அதுதான். அவர்கள் தனி ஆட்சி செய்து பழகியவர்கள். அதனால ஒரு சிங்கம் எப்படி தன்னுடைய டெரிட்டரியில இருக்கோ அந்த சிங்கம் காட்டில் இருக்க எல்லா விலங்குகள் பற்றியும் கவலைப்படும். சிங்கம் என்னைக்குங்க கவலைப்பட்டிருக்கு, பிடிச்சி சாப்பிடுங்க, கரெக்டு தான். பட் ஆனால் it is working about the forest அப்படிங்கும்போது அந்த மாதிரி தான் இவர்கள் வந்து தன்னுடைய ஆளுமையால் அனைவரையும் பார்த்து கொள்பவர்கள். ஒரு கார் பிரயாணத்தில், ஒரு பஸ்ஸு பிரயாணத்தில் எல்லாரும் பஸ்ஸில் உட்காந்து டூர் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிம்மராசிக்காரர் ஒரு சிம்ம லக்னத்துக்காரர் காரில் இருந்தாருன்னா அவர் தூங்கவே மாட்டார். அவர் பெரும்பாலும் டிரைவர் பக்கத்துலேயே உட்காந்துப்பார். உட்காந்து டிரைவருக்கு வழி சொல்லுவார், அல்லது டிரைவரை தூங்காமல் பார்த்துப்பார். இவர் தனக்குத்தானே ஒரு ரோல்ஸ் நினச்சிப்பார், எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கிறது நம்ம வேலை. உங்களை யாருங்க அப்படி சொன்னது? யாரோ ஒரு மனசுல போய் இவர் தான் ரட்சகர்னு மனசுக்குள்ள சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கதை. ஸோ இப்படியே நீங்கள் ஒரி பண்ணிட்டே இருக்கிற ஒரு ஆள், உங்களுக்கு போய் இந்த சூரியனும் இந்த சுக்கிரனும் நீச்சமானா என்ன ஆகும்? பொதுவாகவே சூரியன் உங்களுக்கு யாரு? இந்த ஒளிக்கடவுள் சூரியன் தான் உங்களுடைய பிதா, உங்களுடைய அப்பா. இந்த சூரியனுடைய தான் சிம்ம ராசிக்காரருடைய ராசிநாதன் அவர் தான்.
இந்த ராசிநாதன் சூரியன் நீச்சமானால் என்ன ஆகும்? உலகத்துல நான் அடிக்கடி சொல்லுவேன், பெரிய பெரிய பலன்கள்லாம் யாருக்கு கிடைக்கும்னா ராசிநாதன் நல்லா இருக்கிறான் பார்த்தீங்களா, ராசிநாதன் ஆட்சி பெற்று விட்டான், ராசிநாதன் உச்சம் பெற்று விட்டான், ராசிநாதன் சுபகிரகங்களோடு சேர்ந்து விட்டான், ராசிநாதன் வந்து உச்சம், அந்த மாதிரிலாம் விஷயம் நடக்கு பார்த்தீங்களா. அப்பதான் ஒரு வாழ்க்கையில பெரிய பெரிய நல்லதெல்லாம் நடக்கும். இப்போ இந்த ராசிநாதன் வந்து நீச்சமானா என்ன ஆகும்? என்ன ஆகும்? ராசிநாதன் நீச்சமானா உடல்நல குறைவு ஏற்படும். முக்கியமா சிம்மராசிக்காரர்களுக்கு அது ஒரு விஷயம் கூட கிடையாது. சிம்மராசிக்காரர்களுக்கு உடல்நலக் குறைவு என்பது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா மனநல குறைவு ஏற்படும். அது என்ன மனநல குறைவு? சிம்மராசிக்காரர்களுக்கு ஆட்சி செய்தே பழக்கம், யாரையும் அண்டி இருந்து பழக்கம் அல்ல. இவர்களுக்கு ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை ஏற்படும். என்னன்னா, தன்னுடைய நான் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஆயிட்டணும், நான் வந்து என்னால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சா போன்ற விஷயங்கள்லாம் இவர்களை இவங்களே குழப்பிப்பாங்க. சில நேரங்களில் ஆண்கள் வந்து எவ்வளவு ஸ்டிஃபாக இருக்காங்களோ அவ்வளோ தூரம் வந்து அவங்க ரொம்ப வீக்னஸான ஆட்கள். உலகத்தில் ஆண்கள் ரொம்ப வீக்கான ஆட்கள்னா அது ஆண்கள் தான். அது காரணம் என்னன்னா, அவர்களால் தன்னோட தோல்வியை தாங்கிக்க முடியாது. அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கு அந்த ஃபியூயல். அவங்களால ஒரு சிறு தோல்வியை கூட அவங்களால தாங்கிக்க முடியாது. அவங்க தோல்வி வரும்போது தான் பெண் அப்படிங்கிற ஒரு விஷயமே தேவைப்படுது. அப்படி இவர்கள் ஏதோ ஒரு பர்சனலாக ஹர்ட் ஆகி ஒரு தோல்வி மனப்பான்மையில இருப்பாங்க இந்த சூரியன் நீச்சமாகும் போது. சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். உங்களுடைய அழகே எப்படி பெண்களுக்கெல்லாம் கற்பு அழகோ அந்த மாதிரி சிம்ம ஆண்களுக்கெல்லாம் இந்த வெற்றி ஒரு அழகு, ஆற்றல் ஒரு அழகு. என்னால் முடியும், நான் சாதிப்பேன், நான் ஜெயிப்பேன், நீ என்னன்னா எனக்கு தர்றது, நான் பார்க்குறேன், நான் சம்பாதிக்கட்டுமா, இது போன்ற எண்ணங்கள் தான் உங்களுடைய, அதான் உங்களோட அழகே, மிடுக்கே தான். அந்த மிடுக்கு குறையும். நான் ஒருவேளை எனக்கு நான் இந்த என்னை விட தம்பி அதிகமாக சம்பாதிக்கிறான், என்னை விட வந்து பெஞ்ச் மார்க் பண்ணுவீங்க, கம்பேர் பண்ணுவீங்க. இன்னார் வந்து என் மாமா பையன், அவர் நிறையா சம்பாதிக்கிறான், நான் ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ சூரியன் நீச்சமாகும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக சுக்கிர பகவான் நீச்சம். இந்த சூரியன் நீச்சமாகும் போது ஹிருதய நோயாளிகள், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. காரணம் என்னன்னா, மூளையில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, ஹிருதய நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ சில பேருக்கு மூளையில சிஸ்ட்டு, டியூமர் மாதிரி பிரச்சனைகள், ஒற்றை தலைவலி, மைக்ரேன் மாதிரியான விஷயங்கள் இருப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக உடம்ப பார்த்துக்கணும். சார், இந்த ஹெல்த் is wealth sir. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, உலகத்தில் you can, நீங்கள் எதை வேணால் என்ன சம்பாதிச்சு என்ன வேணால் பண்ணுங்க. எல்லா பணத்தையும் ஒரு பணக்காரர் சம்பாதிச்சதுக்கு பிறகு தூக்கி போட்டார் ரோட்ல, டிப்ரெஷன் தாங்காம. இவ்வளவும் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம், என் ஆர்கான்ஸ் எல்லாம் போயிடுச்சு, இப்போ நான் எப்படி உயிர் வாழ்றது, இந்த பணத்தால் என்னை காப்பாற்ற முடியலன்னு. பணத்தால் எதையும் காப்பாற்ற முடியாது. உடல்நலம் அத்தனை முக்கியம். ஸோ சூரியன் தன்னுடைய நீச்சமாகும் போது சிம்மராசிக்காரர்கள், அரசியல் இருப்பவர்கள், புகழில் இருப்பவர்கள், ஒரு கம்பெனியில் பெரிய டீம் லீடராக இருக்கீங்க, நீங்கள் பெரிய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கீங்க, ஒரு ஷாப் ஃப்ளோரில் ஒரு பெரிய சூப்பர்வைசராக இருக்கீங்க, உங்கள் கீழே மற்றவங்க வேலை பார்க்குறாங்கன்னா வார்த்தைகளை கடுமையாக பிரயோகம் பண்ண வேண்டிய நேரம் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருங்க. பேசும்போது ஒரு முறை வார்த்தைகளை யோசிச்சுட்டு நான் பேசலாமான்னு யோசிச்சுட்டு பண்ணுங்க, இல்லைன்னா அதுவும் பேச வேண்டாம். என்ன சொல்லுவாங்க, பேசுறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்து பேசுங்க. பகலில் பக்கம் பார்த்து பேசி, இரவில் அதுவும் பேசாதேன்னா அந்த மாதிரி தான் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் பேச வேண்டும். இந்த சூரிய பகவான் நீச்சம் என்பது உங்களுடைய புகழை கெடுக்கக்கூடிய விஷயம். யாரையாவது ஒருத்தர் ஏதாவது கிண்டல் பண்ண போயிருப்பீங்க, அது ஏதோ ஒருத்தருக்கு தவறுதலா மெசேஜா போயிருக்கும், அல்லது நீங்க கிண்டல் பண்ண பொருள் வேற, அவங்க எடுத்துக்கிட்ட பொருள் வேற. சென்சிட்டிவா சில பேருடைய ஈகோ டச் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். சார் 2 வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் நீங்க வச்சிட்டீங்கன்னா உங்க மேனேஜரோட ஈகோ டச் பண்ணிடுவீங்க. நீங்க எதையாவது வைக்கும் போது யோசிச்சுட்டு செய்யுங்க. இதை வச்சா இந்த ஆள் ஹர்ட் ஆவானா, இவன் காலைல தான் சண்டை போட்டிருப்பீங்க, அதுக்கும் இப்போ நம்ம வைக்கிற ஸ்டேட்டஸ்க்கு ஏதாவது கனெக்டிவிட்டி இருந்தால் அதை வைக்காதீங்க. அதுக்கு அர்த்தம் அவனுக்கு பதில் சொல்ற மாதிரி அவரே நினைச்சுப்பார். நினைச்சுக்கிட்டு உங்க மேல மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை இழப்பு உருவாயிடும். சார் நீங்க என்ன வேணா சொல்லுங்க, உடஞ்ச கண்ணாடி உடஞ்ச கண்ணாடி தான், நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அதெல்லாம் ஒட்டாது. சும்மா சொல்லிக்கலாம் உடஞ்ச கண்ணாடி ஒட்டும், அது வந்து நாங்கள் திரும்ப ஒன்றா சேர்ந்துட்டோம், அதெல்லாம் கிடையாது. உடஞ்சா ஒன்ஸ் உடஞ்சது உடஞ்சது தான், அது அப்புறம் திரும்ப சேர்றதெல்லாம் மனித உறவுகள் அப்படிதான், திரும்ப சேர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ சூரிய பகவான் நீச்சமாகும் போது உறவுகளிடையே பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. நீங்கள் ஆளுமை செலுத்துறீங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட காட்டிக்காதீங்க. அதெல்லாம் தான் பிரச்சனை ஏற்படும். அடுத்து சுக்கிர பகவான் நீச்சம். ஐடி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நீ உச்சம்பெர் நீச்சமாகிறார் 3 10 கூடியவர். எப்ப இழந்து அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 18 வரைக்கும். அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமல்ல, நீங்கள் காதலில் ஈடுபடுபவர்களாக இருந்தால் உங்க காதலிக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா பேசுங்க. தேவையற்ற விவாதங்களை தவிருங்க. ஏதேனும் ஒரு பிரச்சனைகளால் மனக்குழப்பம் என்பது ஏற்படும். அல்லது கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா சுக்கிரன்னா மனைவி, கலத்தரஸ்தானம். அவர் நீச்சமாகும் போது மனைவியால், தன்னோட ஜோடியால் கிடைக்கக்கூடிய இன்பம் உங்களுக்கு கிடைக்காது. அவர்கள் வந்து உங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். 3 10 கூடிய சுக்கிர பகவான் நீச்சம் என்பது தொழில வேலை போறதுக்கான நேரம். அதாவது வேலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சிம்மராசிக்காரர்கள் ஆளுமையை செலுத்துகிற பேர் வழின்னு வார்த்தைகளை கொட்டாதீங்க, வார்த்தைகளை ஜாக்கிரதையா பேசுங்க. சிம்மராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் இங்க வந்து எங்கிட்ட ஒரு ஹோமம் பாருங்க.
ஜாதகம் பாருங்க, உட்காந்து ஹோமம் பண்ணுங்க, விஷ்ணுமாயா பூஜைகளில் கலந்துக்கோங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.